Tirupur மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு பொங்கலூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட காட்டூர்புதூர் மற்றும் பெருந்தொழுவு கிராமங்களில் நடந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு கடந்த ஆண்டு மாட்டு கொட்டகை அமைக்கப்பட்டது. இந்த பணிகளை ஒப்பந்தம் எடுத்து பணி செய்த தனியார் நிறுவனம் பழைய இரும்பு கடையில் உள்ள தரம் குறைந்த பொருட்களை கொண்டு மாட்டு கொட்டைகளை அமைத்துள்ளனர். இந்த பணிகளில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. இது சம்பந்தமாக பொங்கலூர் வட்டார வளர்ச்சி அலுவலர், மாவட்ட திட்ட இயக்குநர் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடமும் பலமுறை நேரிலும் மனுக்களாகவும் தெரிவித்தும் மெத்தனப்போக்கோடு செயல்படும் அதிகாரிகளை கண்டித்தோம். பெருந்தொழுவு கிராமத்தில் தரமற்ற பொருட்களைக் கொண்டு அமைக்கப்பட்டுள்ள ஐந்து மாட்டுக் கொட்டகைகளை அகற்றிவிட்டு புதிதாக தரமான மாட்டுக் கொட்டகை அமைத்து தரக்கோரியும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் Tirupur மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக விவசாயிகள் கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.